அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் துலாம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயல்களிலுமே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானமாக செயல்படுத்துவதன் மூலம் நீங்கள் எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்கலாம். இன்று நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மனம் அமைதியடையும். இன்று உங்களுடைய தொழிலில் முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இல்லை. பணியில் சுமை அதிகமாக இருக்கும். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மனநிலையில் ஏற்படும் மாறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்கள் துணையிடத்தில் யதார்த்தமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது நல்லது. செலவுகள் சற்று அதிகமாக காணக்கூடியதாகவும் பணத்தை சிக்கனமாக நீங்கள் கையாள வேண்டியதும் தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டியதும் நல்லது. சில சௌகரியங்கள் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சி ரிஷபம் ராசி நண்பர்களே, சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே பக்குவமாக அணுகுவதன் மூலம் வேறுபாடுகளை நீங்கள் தவிர்க்கலாம். பணியில் மிதமான ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகவும் பணி சுமை உங்களுக்கு அதிகமாகவும் கவலை தருவதாகவும் இருக்கு. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் ஏற்படலாம். இதனால் உங்கள் மகிழ்ச்சியை பாதிக்கப்படலாம். நிதி நிலையில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைவாக காணக்கூடியதாகவும் நிதி சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் கவனமாக கையாள வேண்டியதும் நல்லது. கண்களில் ஏற்படும் எரிச்சல் பாதிப்புகள் உண்டாகும் என்பதால் இதனை நீங்கள் தீவிரத்தை உணர்ந்து கவனமாக இருக்க வேணும். அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்கு. வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்ந்து புதிய அனுபவங்களின் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய பணி அல்லது தொழிலில் முன்னேற்றகரமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களது செயல்திறனில் திருப்திகரமான ஒரு நிலை இருக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நல்லுறவுடன் இருப்பது நல்லது. இனிமையான விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணத்தை நீங்கள் உபயோகமாக விஷயத்திற்கு பயன்படுத்துவீங்க. இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீங்க.
இது உங்களுக்கு ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. ஊக்கம் மற்றும் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அனைத்து விதத்திலுமே இன்று வளமான ஒரு நாளாக இருக்கு. புதிய வாய்ப்புகள் அமைந்து நீங்கள் வளர்ச்சியை வழிவகுக்கக்கூடியதாகும். பணி மற்றும் தொழில் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவும் திருப்தி அளிக்க தக்க வகையில் இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்துல மகிழ்ச்சியாக வெளியே செல்வீங்க. சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்க காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான இருப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகிறது. தேவையற்ற விஷயங்களை சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு நாளாக இருப்பதினால உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்துல நட்புறவுடன் நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கவனச்சிதறவால் உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். மன அழுத்தத்தின் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். பணி சுமை அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தவறுகள் ஏற்படாமல் இருப்பதனால பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் புறக்கணிக்கப்படுவதாக உணர்வீங்க. பரஸ்பர உரையாடல் மற்றும் புரிந்துணர்வு மூலம் இதனை நீங்கள் தீர்க்கலாம். பண பரிவர்த்தனையில சற்று சிரமங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். தேவையற்ற கவலைகளின் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியமாக இருப்பதற்கு உங்களுடைய மனதை நீங்க நிலையாக வைத்திருக்க வேண்டும். இன்று சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியுடன் இருப்பீங்க. விரைவான முடிவுகளை எடுப்பதற்கு அனுகூலமான ஒரு மனநிலையுடன் நீங்க காணப்படுவீங்க. பணிகள் மகிழ்ச்சியுடன் செய்யக்கூடியதாகும். உங்களுடைய உணர்வுகளை சக பணியாளர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாகும். விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய விழாவினை பற்றி உங்கள் துணையாருடன் கலந்தோசிப்பீங்க. இதன் மூலம் உங்களுக்கு நல்லுறவு ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன தைரியத்தின் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்குது. இன்று உங்களுடைய சேமிப்புகள்லாம் அதிகரித்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. நெருக்கமானவருடன் விருந்தில் கலந்து கொள்வதன் நீங்கள் பணத்தை செலவிடக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களை, எளிதில் வெற்றி கிடைக்க சாத்தியமாக இருக்கு. திறமையான தகவல் தொடர்பின் மூலம் மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடியதாகும். உங்களுடைய அணுகுமுறையை வெற்றி சிகரங்களை தொட உதவும். இன்று சவாலான ஒரு சூழ்நிலைகள் காணப்படக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்க எளிதில் விரைந்து முடிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
உங்கள் வாழ்க்கை துணையாருடன் நல்ல ஒரு புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீங்க. நட்பான அணுகுமுறை அவருக்கு திருப்திகரமானதாக இருக்கும். கையிருப்பு பணத்தை கொண்டு வசதியாக நீங்கள் இருப்பீங்க. இன்று பணத்தை நீங்கள் பயனுள்ள விதத்தில் பங்கு கொள்வீங்க. மன உறுதியின் காரணமாக ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான ஒரு நிலை காணப்படும். இலக்குகளில் வெற்றி காண்பதை கடினமாக நீங்கள் உணரலாம். மன அழுத்தத்தை போக்க யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. பணி சுமை அதிகமாக காணப்படும். அதிக வேலை காரணமாக அதை முடிப்பதில் சிரமமும் எரிச்சலும் இருக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் வாழ்க்கை துணையாரின் தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டுவீங்க. இன்று பண வரவிற்கான சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை. இதனால சேமிப்பு இருக்காது. ஆரோக்கியம் உங்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இருக்காது. சளி மற்றும் தலைவலி உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முற்போக்கான வளர்ச்சிக்கு சாதகமாக இல்லை. எதையுமே சமநிலையோடு நீங்கள் அணுக வேண்டும். புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி சவால்களை நீங்கள் சமாளிக்க வேண்டும். கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளதால பணிகளை கவனத்துடன் நீங்கள் செய்ய வேண்டும். பணிகளை நீங்கள் திறன்பட செய்வதற்கு சக பணியாளர்களின் அறிவுரைகளை ஏற்று அதன்படி நீங்கள் செயல்பட வேண்டும். பதட்டத்துடன் காணப்படுவீங்க. இதன் விளைவின் காரணமாக இல்லாமல் உங்கள் துணையாருடன் நீங்கள் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பண வரவு உங்களுக்கு சுமாராக இருக்கு. இன்று நிதி நிலைமை மேம்படுவதற்கான அதிர்ஷ்டம் இல்லை. தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. புதிய மனிதர்கள் மற்றும் புதிய நண்பர்களை சந்திப்பீங்க. அவர்களுடன் சந்திப்பதன் மூலம் உங்கள் மனதில் மகிழ்ச்சி நிறையக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் உங்களுக்கு முது புதுமையான கருத்துக்களை முற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகள் ஒப்புக்கொண்டு பாராட்டு பெறுவாங்க. இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாகும். இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்களால் சேமிப்பை உயர்த்த முடியும். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று அசௌகரியம் காணப்படும். சவால்களை சமாளிக்க இன்று நீங்கள் உங்களுடைய பணிகளை திட்டமிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையுடன் தேவையற்ற எண்ணங்களில் இருந்து நீங்கள் விடுபட வேண்டும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்காது. பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படாது. அனுசரணையான போக்கு மேற்கொள்வதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நீங்கள் உங்களுடைய தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணரலாம். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.